இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 16வது வசனத்தை இந்த நாளில் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஞானத்தை கொள்ளும்படி மூடன் கையில் ரொக்கம் என்னத்திற்கு, அதன் மேல் அவனுக்கு மனமில்லை என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனமானது என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், மூடனானவன் ஞானத்தை பெற்றுக்கொள்ளும்படி ரொக்கத்தை தன் கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறான். பணத்தின் மூலமாக ஞானத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி அவன் நினைத்து கொண்டிருக்கிறான். ஆனால் அவனுக்கோ ஞானத்தின் மேல் விருப்பமில்லை, மனமில்லை என்று சொல்லி இந்த வசனமானது சொல்லுகிறது. மூடன் யாராய் இருக்கிறான் என்று சொன்னால், அவன் தகப்பனுடைய ஆலோசனையை கூட கேட்க மனமற்றவனாயிருக்கிறான். தேவனுடைய ஆலோசனையை அலட்சியம் பண்ணுகிறவனாக, பரியாசம் பண்ணுகிறவனாக இருக்கிறான். அவன் தன் இருதயத்தை நம்புகிறான் என்று சொல்லி தேவனுடைய வசனம் சொல்லுகிறது. அவன் தன்னை ஞானி என்று எண்ணிக்கொண்டிருக்கிறான். தான் ஞானி என்பதை வெளியே காட்டும்படியாக தனக்கு தெரிந்ததையெல்லாம் அவன் எப்பொழுதும் பேசிக்கொண்டே இருக்கிறான். ஆனால் அவனுடைய பேச்சிலிருந்து எல்லாரும் அவன் ஒரு மூடன் என்பதையும் அறிந்து கொள்ளுகிறார்கள். அவனுக்கு ஞானத்தின் மேலே பிரியமில்லை. ஆனாலும் கூட அவன் ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய வழியிலே அவன் முயற்சி எடுக்கிறவனாக இருக்கிறான். அவன் முயற்சி எடுக்கிற ஒரு வழிதான் பணத்தினாலே ஞானத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறான். நீதிமொழிகள் 2வது அதிகாரத்திலே வாசிக்கும் பொழுது ஞானத்தை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? முதலாவது ஞானம் என்றால் என்ன என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். நீதிமொழிகளிலே அதை தான் நாம் திரும்ப திரும்ப நாம் படித்துக் கொண்டே இருக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் 2வது அதிகாரம் 6வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், ஞானத்தை பணத்தினாலே கொள்ள முடியாது, நம்முடைய சொந்த முயற்சியினாலே பெற்றுக்கொள்ளவும் முடியாது. கர்த்தருக்கு பயப்படும் பொழுது தேவன் அந்த ஞானத்தை நமக்கு தருகிறவராக இருக்கிறார். 7வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, அவர் நீதிமான்களுக்கென்று மெய்ஞானத்தை வைத்திருக்கிறார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தேவன் தம்முடைய ஆலோசனையை கேட்டு தன்னுடைய வழியிலே நடக்கிறவர்களுக்கு தம்முடைய ஞானத்தை அவளுக்கு கொடுக்கிறார். ஞானம் என்றால் என்ன? ஒரு காரியத்தை சரியாய் புரிந்து கொள்வதும், கடினமான சூழ்நிலையிலே சரியான தீர்மானம் எடுத்து சரியாய் நடந்து கொள்வதும் தான். அது தேவனுடைய ஞானமாயிருக்கிறது. அறிவு என்பது நாம் கற்பதினாலே வருகிறது. அதிகமாய் படித்தவர்கள் எல்லாரும் ஞானிகள் அல்ல. ஆனால் கற்றதை நம்முடைய வாழ்க்கையின் சூழ்நிலையிலே அதை அப்பியாசப்படுத்துவது, நடைமுறைப்படுத்துவதுதான் ஞானமாயிருக்கிறது. அந்த ஞானத்தை தேவன்தான் தருகிறார். அவருக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது அது நமக்கு சொந்தமாக மாறுகிறது. அது அவ்வளவு எளிதாக நமக்கு கிடைப்பதில்லை என்பதும் மற்றொரு உண்மையாக இருக்கிறது. இதே நீதிமொழிகள் 2வது அதிகாரம் 3ஆம் வசனத்திலே வாசிப்போமானால், ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து அதை வெள்ளியைப் போல் நாடி புதையல்களை தேடுகிறது போல் தேடுவாயாகில் அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஞானம் எல்லாருக்கும் கிடைக்காது. அநேகர் தேடலாம், புதையல் எல்லாருக்கும் கிடைக்காது. அதுபோலதான் தேவன் நீதிமான்களுக்கென்று ஞானத்தை வைத்திருக்கிறார். தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு ஞானத்தை வைத்திருக்கிறார். இங்கே சொல்லும் பொழுது 3ஆம் வசனத்திலே நாம் படித்தோம், ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து என்று சொல்லி வாசிக்கிறோம். அதன் மேலே நமக்கு வாஞ்சை வேண்டும், அதன் மேலே நமக்கு ஆவல் வேண்டும், அதை நாம் நாட வேண்டும். ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து என்று சொல்லி வாசிக்கிறோம். அனுதினமும் தேடுகிற ஒரு பழக்கம் வேண்டும். ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, எப்பொழுதும் அதை பின்தொடர வேண்டும். ஆண்டவர் கீழ்ப்படிதல் என்று சொல்லும்போது அது ஒரு நாள் 2 நாள் கீழ்ப்படிதல் அல்ல, அனுதின கீழ்ப்படிதல் நம்முடைய வாழ்க்கையிலே தேவையாக இருக்கிறது. ஆண்டவர் தம்மிலே நிலைத்திருப்பதை பற்றி பேசுகிறாரே, என்னிலே நிலைத்திருங்கள் என்று சொல்கிறார். கொடியானது செடியிலே நிலைத்திருப்பது போல நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறாரே. அவரோடு கூட இருக்கிற அனுதின உறவினாலே அது ஏற்படுகிறது. அது நமக்குள்ளே இருக்கிற அந்த வாஞ்சையினாலே, நாடுதலினாலே ஏற்படுகிற ஒன்றாக இருக்கிறது. 4ஆம் வசனத்தில் அவர் சொல்கிறார், அதை வெள்ளியைப் போல் நாடி புதையல்களை தேடுகிறது போல் தேடுவாயாகில் அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் என்னதென்று நீ உணர்ந்து என்று சொல்லி வாசிக்கிறோம். ஞானமானது அவ்வளவு எளிதாக நமக்கு கிடைப்பதில்லை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். 3வது அதிகாரம் 13ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டு வார்த்தைகளை இந்த வசனத்திலே பார்க்கிறோம். ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. கண்டடைதல் என்று சொன்னால் தேடுதலோடு கூட அது சம்பந்தப்பட்ட வார்த்தையாயிருக்கிறது. தேடுகிறவன் தான் கண்டடைகிறவனாயிருக்கிறான். அதே போல சம்பாதிக்கிறவன் என்று சொன்னால் தொடர்ந்து உழைக்கிற ஒரு மனிதனை பற்றி அது சொல்லப்பட்டிருக்கிறது. பணத்தை வைத்து நாம் வாங்குகிற ஒன்று அல்ல, பதிலாக உழைப்பதினாலே எனக்கு சொந்தமாக்குகிற ஒரு காரியமாக காணப்படுகிறது. 4வது அதிகாரம் 7ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, ஞானமே முக்கியம், ஞானத்தை சம்பாதி, எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள் என்று சொல்லி இங்கேயும் அந்த சம்பாத்தியத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. உழைப்பினால் வருவது. சில பிள்ளைகளுக்கு பெரும் சொத்துக்கள் உழைக்காமல் கிடைத்துவிடும். பெற்றோர் உழைத்திருப்பார்கள், தாத்தாமார்கள் உழைத்திருப்பார்கள். ஆனால் இவர்களோ உழைக்காமல் எல்லாமே அவர்களுக்கு சொந்தமாகிவிடும். அப்படி பணத்தை வைத்து ஞானத்தை பெற்றுக்கொள்ள முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாய் முடியாது. ஒவ்வொரு மனிதனும் அதை சம்பாதிக்க வேண்டும், அதை தனக்கு சொந்தமாக மாற்ற வேண்டும் என்பது மிகவும் முக்கியமான ஒரு காரியம். 8வது அதிகாரம் 17ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்படியானால் அதிகாலையில் அவரை தேட வேண்டும், ஆண்டவரை நாம் சிநேகிக்க வேண்டும். அவர்களுக்கு தான் தேவன் ஞானத்தையும் புத்தியும் கொடுக்கிறவராக இருக்கிறார். அதே 8வது அதிகாரம் 34ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்தில் தயையும் பெறுவான் என்று சொல்லி வாசிக்கிறோம். வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆண்டவருக்கு கீழ்ப்படிதல் அவ்வளவு எளிதானது அல்ல, அது கடினமானதுதான். அதற்கு எத்தனையோ தடைகள் உண்டு, அதற்கு எத்தனையோ போராட்டங்கள் உண்டு. ஆனால் ஒருவன் அதை தனக்கு சொந்தமாக்கி கொள்வானானால் அவன் பாக்கியவானாக இருக்கிறான். இந்த கடின உழைப்பானது மூடனுக்கு கிடையாது. அவன் எல்லாவற்றையும் எளிதாய் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் விரும்புகிறவனாக இருக்கிறான். அவன்தான் தன்னை ஞானி என்று காட்டிக்கொள்ள விரும்புகிறானே. கடினமாய் உழைப்பது அவனுடைய பழக்கம் அல்ல. பதிலாக அவனுக்கு இருக்கிற பணத்தினாலே ஞானத்தை பெற்றுக்கொள்ளலாம், விலை கொடுத்து வாங்கிவிடலாம் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறான். அப்போஸ்தலர் நடபடிகள் 8வது அதிகாரத்திலே ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். பிலிப்பு சமாரியா பட்டணத்திலே போய் தேவனுடைய ஊழியத்தை செய்த பொழுது அங்கே பெரிய எழுப்புதலை அங்கே பார்க்கிறோம். அங்கே நடப்பதை கேள்விப்பட்ட அப்போஸ்தலர்கள் பேதுரு யோவான் அந்த இடத்திற்கு போகிறார்கள். அந்த இடத்திற்கு போன பொழுது அங்கே இருக்கிற விசுவாசிகள் மேல் தங்கள் கைகளை வைத்து ஜெபித்தார்கள். அப்பொழுது அவர்கள் பரிசுத்தாவியை பெற்றார்கள் என்று சொல்லி அப்போஸ்தலர் 8:17 வாசிக்கிறோம். 18வது வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் தங்கள் கைகளை அவர்கள் மேல் வைத்ததினால் பரிசுத்தாவி தந்தருளப்படுகிறதை சீமோன் கண்டபொழுது அவரிடத்தில் பணத்தை கொண்டு வந்து, நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ அவன் பரிசுத்தாவியை பெறத்தக்கதாக எனக்கும் அந்த அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்றான். பேதுரு அவனை நோக்கி, தேவனுடைய வரத்தை பணத்தினால் சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று நீ நினைத்தபடியால் உன் பணம் உன்னோட கூட நாசமாய் போக கடவுது என்று சொல்லி கடினமான வார்த்தையை இங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த சீமோன் அந்த பகுதியை சேர்ந்த மனிதன். அவன் ஏற்கனவே அந்த பகுதியிலே வித்தைக்காரனாகவும் பெரிய சக்தி உடையவனாகவும் தன்னை காட்டின மனிதன். இப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிலே விசுவாசம் வைத்ததாக வந்திருக்கிறான். இப்பொழுது பேதுரு யோவானும் தங்கள் கைகளை வைத்து ஜெபித்த பொழுது அங்கே அநேகர் பரிசுத்தாவின் வரத்தை பெற்றுக்கொண்டபடியினாலே தன் பணத்தினாலே தனக்கும் அந்த வரம் கிடைக்கும் என்று சொல்லி யோசிக்கிறான். அப்பொழுதுதான் பேதுரு அவனை கடினமாய் கடிந்து கொள்ளுகிறதை பார்க்கிறோம். தேவனுடைய காரியங்களை பணத்தினால் சம்பாதிக்க முடியாது. இன்றைக்கு அநேகர் பெரிய ஊழியக்காரிடத்திலே போய் ஜெபிப்பதினாலே தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய வரங்கள் தங்களுக்கு அருளப்படும் என்று நினைக்கிறார்கள். இல்லை, தேவனுடைய ஆசீர்வாதம் கீழ்ப்படிதனால் மட்டுமே வருகிறதா இருக்கிறது. ஆண்டவருக்கு நாம் தொடர்ந்து கீழ்ப்படிய வேண்டும். ஆண்டவருக்காக நாம் பயன்பட வேண்டும் என்ற ஆசையும் ஆவலும் வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் உண்மையான தேவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடையாது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். தேவனுடைய காரியங்கள், பரலோகத்துக்குரிய காரியங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் பணத்தினாலோ வேறெந்த வழியினாலும் சம்பாதிக்க முடியாது என்பதை தான் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. நானும் நீங்களும் அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் கொடுக்கிற ஞானம் அது புதையலை போல் தேடப்பட வேண்டும், அது சம்பாதிக்கப்பட வேண்டும். அதிகாலையில் நாம் அவரை தேடுகிறதுனாலே அவரை கண்டடையலாம். அவருடைய வாசலிலே நித்தம் காத்திருக்கிறதுனாலே அது நமக்கு சொந்தமாகும். தேவன் நீதிமான்களுக்கென்று மெய்ஞானத்தை வைத்திருக்கிறான்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய ஆசீர்வாதங்கள் ஊழியக்காரர்கள் மூலமாக நமக்கு சொந்தமாக முடியாது. பதிலாக தேவனே அதை நமக்கு அருளுகிறவராக இருக்கிறார். தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவனுக்கு தான் அதை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். அதை தான் இந்த நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 16ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, ஞானத்தை கொள்ளும்படி மூடன் கையில் ரொக்கம் என்னத்திற்கு, அதன் மேல் அவனுக்கு மனமில்லை என்று சொல்லி வாசிக்கிறோம். தன்னை பெரியவனாய் காட்டிக்கொள்வதற்காக தனக்கு ஞானம் வேண்டும் என்று விரும்புகிறான். தனக்கும் ஞானம் உண்டு என்பதை பறைசாற்றிக் கொள்ளும்படியாக அதை அவன் வாஞ்சிக்கிறவனாக இருக்கிறான். ஆனால் உண்மையான ஆவிக்குரிய வாஞ்சைகள் அவனுக்கு கிடையாது என்பதுதான் உண்மையாகும். அதனாலே அவன் ஞானத்தை ஒரு காலும் பெற்றுக்கொள்ளப் போகிறதில்லை, தேவன் அவனுக்கு கொடுக்கப் போகிறதும் இல்லை. பிரியமானவர்களே, நீதிமொழிகளிலே ஞானத்தை பற்றி தான் நாம் படித்துக் கொண்டு வருகிறோம். நமக்கு அதன் மேலே உண்மையான வாஞ்சை உண்டா? தேவனுக்கு பயப்படுகிற பயத்தினால்தான் அது நமக்கு சொந்தமாக முடியும். அது புதையலை போல் தேடப்பட வேண்டும். அது கவனமாக சம்பாதிக்கப்பட வேண்டும். வேறெந்த குறுக்கு வழியிலும் அது நமக்கு கிடைக்காது என்பதுதான் உண்மையாகும். அதன் மேலே வாஞ்சை இருக்குமானால் ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்தை நமக்கு சொந்தமாக்குவோம். ஆண்டவருக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். தேவனுடைய வசனத்தை அனுதினமும் வாசிக்க வேண்டும். அதை நாம் இரவும் பகலும் தியானிக்க வேண்டும். அதற்கு நாம் ஒழுங்காக கீழ்ப்படிய வேண்டும். அப்பொழுது தேவன் அவருக்கு பயப்படுகிற பயத்தையும் அவருடைய ஞானத்தையும் நமக்கு வழங்குகிறவராயிருக்கிறார். பொருளினாலே அவைகளை நாம் சம்பாதிக்க முடியாது. நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஞானத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம், எப்படி தேடுகிறோம் என்பதை சோதித்து பார்க்கலாம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பமாயிருக்கிறது. அப்படியானால் நாம் தேவனுக்கு பயந்து நடக்கும் பொழுது அவருடைய ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.